மூணு சேர்ந்து வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி குட்டை மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இங்கே வாங்கிக்கலாம். கிடையாதுங்க, நல்ல பல்க் சைஸு. பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சிந்தாமணி மாட்டுச்சந்தை வாரத்தில் ஒரு நாள் தாங்க கூடுது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கூடுது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், நிறைய மாடுகள் விற்பனைக்கு வருது. அதே மாதிரி எருமை மாடுகள், நாட்டு மாடுகள்னு பல ரகமான மாடுகள் இந்த சந்தைக்கு வருது. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தைங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இது மூணு சேர்ந்து வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது கிடேரிகள்லாம் இன்னும் பல்லு போடல, நல்ல ப்ரீடில் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது மூணுமே சேர்ந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, பெரிய பெரிய கிடாரிகள் முதல் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள் வரையுமே கிடைக்குதுங்க இங்கே இந்த சந்தையில். சந்தை பார்த்தீங்கன்னா பெரிய சந்தைங்க. கிடாரிகளுக்கே பாருங்க எவ்வளோ பெரிய சந்தைன்ட்டு. அந்த தள்ளுவண்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமே கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் சந்தைங்க தான். இதெல்லாமே கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் சந்தைங்க தாங்க. ஆனால் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீட் குவாலிட்டியிலே எடுக்கலாங்க, நல்ல நல்ல குவாலிட்டியில் எடுக்கலாம் கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம். இது பாருங்க, அண்ணன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிடேரி வந்து பல்லு போடலைங்க, 52 சொல்கிறாரு. ரெண்டாவது கிடேரி 45 ரூபா சொல்கிறாரு. இது மூணாவது கிடேரி 40 ரூபா சொல்கிறாருங்க. இந்த கிடேரியெல்லாம் பாருங்க, நல்ல பெருங்குட்டு கிடேரி தாங்க. இது பாருங்க, ஜோடியாக வந்து 54,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு ரெண்டு நல்ல ப்ரீடில் தாங்க இருக்குது, கிராஸ்லாம் கிடையாது, ப்ரீட் குவாலிட்டி தான். 54,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து ஒரு 6:30 மணி தாங்க ஆகுது. 6:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடாரிகள் வந்துருச்சுங்க. இன்னும் வந்துட்டு லோடு இறங்கிட்டே தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த சந்தை வந்து நல்ல பெரிய சந்தை தாங்க. அதாவது தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திரா அப்படின்னு எல்லா ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து வாங்குறாங்க. அதனால கிடாரிகளோட வரவும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கிடாரிகளோட வாங்குறவங்களும் அதிகமாக தாங்க இருக்காங்க. வியாபாரிகள் இங்கே மேக்சிமம் அதிகமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ கிடாரிகள் வந்திருக்கு பாருங்களேன்.
நண்பர்கள், இந்த சந்தையில் வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்னாச்சும் இருக்குங்க. நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, நீங்கள் சிந்தாமணி போய் வீடியோ போடுங்க, அதே மாதிரி கிடாரிகள் அங்கேருந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து தான் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தோங்க. இப்போ தான் வந்து போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்ததை விட இப்போ இன்னைக்கு அதிக அளவில் விற்பனைக்கு வந்துட்டே இருக்குங்க. பெரும் பெரும் கிடாரிகள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிகள்லாம் அப்படியே தங்க மாட்டம் இருக்குங்க கிடாரிகள்லாம். விலையும் அதே மாதிரி இருக்குது. முன்ன பின்ன நம்ம விலையெல்லாம் அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த கிடாரி பாருங்க, பல்லு போடலை இன்னும். ஆனால் வந்து 45 ரூபா விலை சொல்கிறாங்க. கிடேரி பார்த்தீங்கன்னா அசவு சுழியில் தாங்க இருக்குது. நல்ல டாப் ப்ரீடு இருக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இது எல்லாமே பாருங்கள், தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரும் பெரும் கிடாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது பையூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம், முத்துநாயக்கம்பட்டி, அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே நிற்கிறாங்க பாருங்களா. இவங்க எல்லாமே முத்துநாயக்கம்பட்டிக்காரவங்க தான். நம்ம வீடியோ வந்திருப்பாங்க. இவங்களாம் தாங்க வாங்கி கட்டியிருக்காங்க. நீங்கள் குவாலிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கிடேரியாக வருங்க. இதெல்லாம் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. முகம் குட்டி முகமாக நல்ல ப்ரீடில் இருக்குது. ஆனால் அசவில் தாங்க இருக்குது. இன்னொரு ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டால் இங்கே வந்து அசவில் வந்து நிறைய வருதுங்க. அசவு கிடாரிகள் தான் நிறைய வருது. இதெல்லாம் பாருங்கள், ப்ரீடு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நல்ல சூப்பர் ப்ரீடுங்க. இதெல்லாம் நல்ல கறவு வருங்க. நல்ல நம்ம கிடேரியா எடுத்து அதை வந்து சென ஊசி போட்டு அப்புறம் நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணோம்னா தெளிவான ப்ரீடாக வரும். அதே மாதிரி கறவை வந்து நல்லா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிடேரி 7 கிடேரி பக்கம் இருக்குது. இப்போ இதை எடுக்க சொன்னாங்கன்னா என்னை நான் இப்போயே எடுத்துக்குவேங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எதை விடுறது எதை பிடிக்கிறது அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு நல்ல ப்ரீடில் இருக்குது. இதில் 8 கிடேரி பக்கம் இருக்குது. எல்லாமே பல்லு போடாமல் தாங்க இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடுங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் பிரீடு தான்.
50 చెప్పుకోరు వయసు.
கொஞ்சம் பட்ஜெட்டில் நம்ம எடுக்கலாங்க. இது உங்களுக்கு அப்படியே ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்க. கண்ணுக்குட்டி சந்தையோட வியூ எவ்வளோ வந்திருக்குன்னு நீங்களே கணிச்சிக்கலாம், எவ்வளோ கிடாரிகள் இருக்குன்ட்டு.
இங்க பாருங்க, இது சுற்று வட்டாரம் பூரா அந்த தள்ளு வண்டியோட பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடாரிகள் சந்தை தாங்க. உங்களுக்கு விலை குறைவில் வேணுமா எடுத்துக்கலாம், விலை நல்ல ப்ரீடில் வேணுமா எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, கொய கொய கொயன்னு இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கிடாரிகள் இருக்குன்ட்டு. மக்களும் பார்த்தீங்கன்னா அலமோதுறாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு அவங்களுக்கே தெரியாமல் கன்ஃபியூஸில் இருக்காங்க. இது பாருங்க, கிராஸ் டைப் தாங்க. இன்னும் பல்லு போடல. 36,500 சொல்கிறாங்க. கிடேரி நல்ல நெட்டு நீளம் இருக்குது, பெருங்கிடேரி தாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா கிடேரி இறங்கிக்கிட்டே தாங்க இருக்குது, லோடு இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் க்ரௌடு வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த கிடேரி வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. கிடேரி பாருங்க, எவ்வளோ பெரிய கிடேரின்னு பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் வாங்கி கட்டியிருக்காங்க. எவ்வளோ நெட்டு, ஒரு தோஸ்து வண்டிக்கு ஒரு வண்டிக்கு வருங்க, அவ்வளோ பெரிய கிடேரிங்க இது. இந்த கிடேரி பாருங்க, பிளாக் அண்ட் அதாவது நெத்தியில் ஒரே ஒரு சுட்டி இருக்குது, திமில்ல கொஞ்சம் இருக்குது, கை காலில் இருக்குது, ஒயிட்டு. இது 42,000 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடலைங்க, தெளிவான கிடாரி. அது வந்து 55 ரூபா சொல்கிறாங்க, அந்த ஒயிட்டு மெஜாரிட்டியோடு இருக்கிறது.
ஓகே சொல்லு சிங்கிள்.
நண்பர்களே இங்கே பாருங்க, பெருங்கடேரிங்க, நல்ல பல்க் சைஸு. பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு. 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. ரெண்டுமே ஜோடி. பிரம்மாண்டமான கிடேரிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமான கிடேரின்ட்டு. இந்த மாதிரி பிரம்மாண்டமெல்லாம் இங்கே இதில் தான் பார்க்க முடியும், எங்கே சிந்தாமணியில் தாங்க பார்க்க முடியும். ஜோடியாக வந்து 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கிறாரு. அண்ணா வந்து சேலத்தில் தான் இருக்கிறாருங்க. பிரம்மாண்டம்னா இதாங்க பிரம்மாண்டம். இந்த கிடேரி கூட அந்த அளவுக்கு இல்லை. இந்த கிடேரி பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டம்ன்ட்டு, சூப்பராக இருக்குங்க. இந்த கிடேரி பாருங்க, 30,000க்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல பேட்சுங்க. 30,000. ஆனால் நல்ல ப்ரீடில் இருக்குது.
ಸಂತೆಗಿದ್ರ ಹಣ ವೀರಮಯ್ಯ ಮೇಲೆ ಮಾಡಿ.
கேரளாவுக்கு தாங்க இந்த ஜோடி கிடேரி எடுத்திருக்காங்க. 79 ருபீஸ்க்கு எடுத்திருக்காங்க, 79,000க்கு எடுத்திருக்காங்க. நல்ல ப்ரீடுங்க, டாப் ப்ரீடுங்க. ஜெர்மன் ப்ரீடில் எடுத்திருக்காங்க. தெளிவாக இருக்குது, சூப்பர் குவாலிட்டி. இது பாருங்க, 50,000 எடுத்திருக்காங்க. இது வந்துட்டு இன்னும் பல்லு போடலை, தெளிவான ப்ரீடாக இருக்குது.
ஏப்பா குதே இதெல்லாம் குட்டி வாங்கி கணக்கெல்லாம் காசு சாமி வாப்பா, சாமி சாமி வாங்க.
மணி பாருங்க, இப்போ 8:30 மணி ஆயிடுச்சுங்க. 8:30 மணிக்கும் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் பாதி கன்று சேல்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கன்று கொண்டாந்துட்டு இருக்காங்க. அப்படியே கொண்டாந்துட்டே தான் இருக்காங்க. இன்னும் வந்து கூட்டம் குறையவே இல்லை. மாட்டோட வியாபாரமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. கேரளாவுக்கு இப்போ அதிகமாக எடுத்தாங்க, அடுத்து தமிழ்நாட்டுக்குலாம் எடுத்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட்டம் குறையவே மாட்டேங்குது பாருங்க. இங்கே பாருங்க, இன்னும் கிடாரிகளும் அப்படி அப்படியே தான் இருக்கு. அப்படி அப்படியே இருக்குன்னா பாதி கிடாரிகள் விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் பாதி கிடாரிகள் அப்படியே இருக்கு. ஆனால் கூட்டம் குறையவே இல்லைங்க.
ஹலோ.
நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோனுக்கு வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. வெளி மாநிலத்திலேருந்து வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ வாங்கியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ கிடேரிகள் வாங்கியிருக்காங்க பாருங்க. இந்த மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரவங்க வாங்கியிருக்காங்க. இந்த கிடேரி முன்ன என்ன விலைன்னு சொல்லலைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த கிடேரி வந்து 75,000 ரூபாய்க்கு மேலே தாங்க எடுத்திருக்காங்க சொன்னாங்க. இப்போ 75,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தாங்க. பர்டிகுலர் ரேட் நான் சொல்லலை, ஆனால் 75,000 ரூபாய்க்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா வியாபாரத்துக்கு எதை எடுத்துகிட்டு போனாங்கன்னா நம்மளால் அவங்களுக்கு நட்டம் வரக்கூடாது. 75,000 ரூபாய்க்கு மேலே தாங்க எடுத்திருக்காங்க. அது வந்து 75,000க்கு மேலே 1,00,000 ரூபாய்க்கு உள்ள, அது நம்ம எவ்வளோன்னு சொல்ல முடியாதுங்க. நண்பர்களே, இந்த மாதிரி குட்டை மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இங்கே வாங்கிக்கலாம். பாருங்க, கண்ணு மாடுகள் தான். கண்ணுக்குட்டி பாருங்க, எத்தனை குண்டு எத்தனை குண்டு கண்ணுக்குட்டியாக இருக்குது பாருங்க. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள். இது வந்து காலக்கண்ணாவும் இருக்குது, கிடேரி கண்ணாவும் இருக்குது. அழகழகான கண்ணுக்குட்டிகள் தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டி எத்தனை கூண்டு கண்ணுக்குட்டி பாருங்க, சின்னோடு கண்ணுக்குட்டி.
இது வந்து கெடேரி கண்ணாவும் இருக்கு, காளை கண்ணாவும் இருக்கு. இது பாருங்க, அழகான மாடுங்க, கண்ணுக்குட்டிங்க. இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா சொன்னீங்கன்னா நம்ம இங்கே சிந்தாமணியில் எடுத்து கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பிரீடு இங்கே தான் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, குட்டியூண்டு மாடு. இங்கே பாருங்க, மடி காம்பு பாருங்க, தொடரும் பாருங்க. இங்கே இருங்க, எத்தனை கோணு காம்பு. மாடே பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடிக்குள்ளதாங்க இருக்குது. இங்கே பாருங்க, அதோட கண்ணுக்குட்டி தான் இது. இங்க இருங்க, இது பாருங்க, அதோட கண்ணுக்குட்டி தான் இது. எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அடுத்து இந்த மாட்டு, இந்த செவல மாட்டோட கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி அழகு மாடுகளாக இருக்குங்க. இதுவும் பாருங்க, இங்க பாருங்க, மடி கூச்சமே இல்லாம பொட்டாட்டு நிக்குது. ஏ பால் குடிக்குதுங்க. இதுதான் பாருங்க, இதெல்லாம் கண்ணுக்குட்டி இருந்தா. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நீங்க தாராளமா இங்க வாங்கிக்கலாங்க. நம்ம வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா வாங்கி கொடுத்துர்லாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா சினை மாடுகளோட வீடியோ பதிவு வருது, பாருங்கள்.